நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள விருப்பாட்சியை சேர்ந்தவர் ஹர்ஷவர்தன். சொந்தமாக கோழி பண்ணை வைத்து நடத்தி வருகிறார். இந்த பண்ணையில் சுமார் இரண்டாயிரம் கோழி குஞ்சுகள் பராமரிக்கப்பட்டு வந்த நிலையில் கொட்டகையில் மின்கசிவு ஏற்பட்டு தீப்பிடித்து எரிந்தது. இதில் அங்கு அமைக்கப்பட்டிருந்த கொட்டகையில் மேற்கூரை இடிந்து விழுந்தது. இதில் சிக்கியும் தீயில் கருகியும் சுமார் ஆயிரத்தி ஐநூறு கோழி குஞ்சுகள் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இந்த விபத்து குறித்து சத்திரப்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். கொடைக்கானல் அருகே உள்ள பேத்துப்பாறை பகுதியில் முகாமிட்டுள்ள யானையால் விவசாயிகள், பொதுமக்கள் அச்சம். அடர்ந்த வனத்திற்குள் யானையை விரட்டுமா வனத்துறை? இந்தியா வங்காளதேசம் அணிக்கு இடையிலான டெஸ்ட் போட்டி சென்னையில் நடந்து வருகிறது. இதையடுத்து ஐநூற்றி பதினைந்து ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி வங்கதேசம் பேட்டிங் செய்து வருகிறது. இந்நிலையில் இந்த போட்டியின் முதல் இன்னிங்ஸில் டக் அவுட் ஆனதில் இரண்டாம் இன்னிங்ஸில் சதம் அடித்து அசத்தினர். நான்காவது நாள் போட்டியில் இந்தியா இருநூற்றி எண்பது ரன்கள் வித்தியாசத்தில் வங்கதேசத்தை வீழ்த்தி இரண்டாம் போட்டி கொண்ட தொடரில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் என்ற முன்னிலையில் பெற்றுள்ளது.
தாராபுரம் சட்டமன்ற தொகுதி மேற்கு ஒன்றியம் பெஸ்ட் நகர் சார்பாக தமிழக வெற்றிக் கழக கட்சி கொடியேற்றப்பட்டது. திருப்பூர் கிழக்கு மாவட்ட தலைவர் யுவராஜ் மகேஷ், மாவட்ட இளைஞரணி தலைவர் ஷேக் பரீத், மாவட்ட தொண்டர் அணி தலைவர் சபரிநாதன், மாவட்ட மகளிர் அணி தலைவர் செல்வி ரமேஷ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. நடந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் சதீஷ், மாவட்ட இளைஞரணி செயலாளர் பிரேம், தாராபுரம் நகர தலைவர் சார்லி, நகர துணைத் தலைவர் நாகு விஜய், செயலாளர் ரமேஷ், தாராபுரம் நகர இளைஞரணி தலைவர் கதிர், செயலாளர் அபுதாஹிர் மற்றும் நிர்வாகிகள் பலர் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.